RCB அணி ஐபிஎல் ஆக்ஷனுக்கு முன்னாடி கேமரூன் கிரீனை ட்ரேடில் எடுத்தாங்க. அதே போல் RCB அணி பஞ்ச் ஆஃப் பவுலர்ஸை ரிலீஸ் பண்ணாங்க. இந்த மினி ஐபிஎல் ஆக்ஷனில் RCB அணி பவுலர்ஸை வாங்கினாங்க. அது எப்படிப்பட்ட பவுலர்ஸ் என்றால், RCB அணி முதலில் பேட்டிங் செய்து 280 ரன்கள் அடித்தே ஆக வேண்டும். அப்படிப்பட்ட பவுலர்களைத்தான் RCB அணி ஏலத்தில் எடுத்துள்ளது. இந்த மினி ஐபிஎல் ஆக்ஷனில் RCB அணி எடுத்த வீரர்கள் சரிதானா? கமெண்ட் பண்ணுங்க. வாங்க விரிவாக பார்க்கலாம். RCB அணிக்கு இந்த மினி ஏலத்தில் 3 இந்திய வீரர்கள் மற்றும் 3 வெளிநாட்டு வீரர்கள் தேவை. முதலில் வெளிநாட்டு பவுலரான அல்ஜாரி ஜோசப்பை 11.50 கோடிக்கு ஏலத்தில் RCB அணி எடுத்தது. ஹை பேஸ் வீசக்கூடிய பவுலர் மற்றும் டால் ஸ்கிட்டி பவுலர். அடுத்து லாக்கி ஃபெர்கூசனை பேஸ் பிரைஸான 2 கோடிக்கு RCB அணி ஏலத்தில் எடுத்தது. அவரும் டால் பவுலர் மற்றும் ஹை பேஸ் வீசக்கூடியவர். அடுத்து டாம் குரன், இங்கிலாந்து ஆல்ரவுண்டர், 1.50 கோடிக்கு RCB அணி ஏலத்தில் எடுத்தது. பேட்டிங் மற்றும் பவுலிங் பண்ணக்கூடிய பிளேயர். அடுத்து யாஸ் டயால் 5 கோடிக்கு ஏலத்தில் எடுத்தது RCB அணி. அவரை யாரும் மறந்திருக்க முடியாது. அவருடைய ஒரே ஓவரில் 5 சிக்ஸர்களை ரிங்கு சிங் பறக்க விட்டுள்ளார். அடுத்து சொப்னல் சிங் மற்றும் சௌரப் சௌஹான் பேஸ் பிரைஸான 20 லட்சத்துக்கு RCB அணி ஏலத்தில் எடுத்தது. இதன் மூலம் RCB ஏலத்தில் சரியான வீரர்களை எடுத்ததா மற்றும் ஐபிஎல் 2024க்கான RCB அணியின் பிளேயிங் 11 என்னவாக இருக்கும்? கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.